ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுகேதுவே நமோ நமக. சொல்லை செயலாகவும் செயலை சொல்லாகவும் மாற்றும் தன்மை கொண்ட மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்பட்றேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த நாலு கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த இரண்டு கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாவும் சரி எந் அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் ரெண்டு மூணு ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அன்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாகவாச்சும் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வலுவையும் அந்தஸ்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசியிலே இருக்க போறாரு. ராசிலே வந்து சூரிய பகவான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புகழை சேர்க்கும். அதே மாதிரி வந்து உடல் தேகம் நல்லா இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து நான் வந்து ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. உடல் வலுவு நல்லா இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாகறனால உங்களோட உடல் உஷ்ணமும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு முன் கோபம் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களோட நிர்வாக திறமை நல்லா இருக்கும். இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து சாதிக்கணும், ஏதாச்சும் ஒரு செயலை செஞ்சு சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் சூரியன் செஞ்சிருக்க இந்த காலகட்டம் வந்து அரசியல்வாதிகள் அப்படி இல்லாத பட்சத்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட ஆள்கள் இல்லாட்டி பெரிய அதிகாரிகள் தொடர்புகள் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து மே ஏழு காலையில் ஆறு ஐம்பத்தி மூணு வரைக்கும் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார். இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்க இந்த காலகட்டம் வந்து உங்களோட பேச்சு வந்து நல்லா இருக்கும். உங்களோட பேச்சு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். உங்களோட சவுண்டு வந்து நல்லா சவுண்டாக பேசுவீங்க எந்த ஒரு பேச்சு பேசுகிறா இருந்தாலும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இரண்டுலேயும் மூன்றுலேயும் செவ்வாய் சஞ்சரிக்கிற இந்த இந்த காலகட்டம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் செய்கிறா இருந்தாலும் வந்து உடனே செய்யணும், அவசர அவசரமாக செய்யணும் அப்படின்னு வந்து எதுலேயுமே வந்து ஒரு அவசரத்தை வந்து முன்னெடுத்து வைப்பீங்க. அதனால் இரண்டாம் இடத்துல இருக்க செவ்வாய் இருக்கிற இதே காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதாவது ஆதிக்க பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு ஒரு சில சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து அதுக்கப்புறம் கடைசி வந்து நல்ல நன்மையில தான் முடியும், கவலை வேண்டாம். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏப்ரல் பதினஞ்சு, அதாவது இந்த மாதம் தொடங்கி இரண்டாவது நாள்ல இருந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்துக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதிக செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி கணவன் அல்லது மனைவிக்காண்டி வந்து நீங்கள் கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிஸ் இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து வீடு வண்டி இதுக்கெல்லாம் காரத்துவமாக வகிக்கிறனால நீங்கள் வந்து காரு நான் புதுசாக கார் வாங்க போகிறேன், இல்லாட்டி ஏற்கனவே இருக்கிற காரை வந்து நான் மாற்ற போகிறேன், இல்லை புதுசாக பைக் வாங்க போகிறேன், இல்லாட்டி புது காரு ஏற்கனவே இருக்க பைக்கை வந்து மாற்ற போகிறேன் அப்படிங்கிற செயல்கள்லாம் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்கும். புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கனால பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் வந்து நிம்மதியாக தூங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சஞ்சரிக்க இந்த காலகட்டம் வந்து நீங்கள் செலவுகள் அப்படிங்கிற வந்து நல்லா சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுவீங்க. புதன் சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து புத்தகங்கள் நிறைய வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் வந்து நண்பர்களை குறிக்கிறனால நண்பர்களுக்காண்டி இந்த காலகட்டம் வந்து செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி வந்து பயணங்கள் மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய செலவுகள் வரும். ஆனால் நீங்கள் பண்ணுற செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் விருப்பப்பட்டு பண்ணுற மாதிரியான செலவுகள் இருக்கும். ஒரு சில செலவுகள் வந்து அத்தியாவசியமான செலவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து குரு வந்து வக்கரமாகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து குரு வந்து வக்கரமாகி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வராரு. இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதத்தோட ஆரம்பத்துல வந்து குரு வக்கரமாயிராரு. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிப்பார். ஜனன கால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் வந்து குரு பகவான் வந்து வக்கர நிலைமையில வந்து நல்ல இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து தன சேர்க்கை, பொருள் சேர்க்கை வந்து நல்லா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து தொழில் மாற்றம் இல்லாட்டி இடமாற்றம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜனகால ஜாதகத்தில் வந்து குரு தசையோ இல்லை குரு புத்தியோ நடக்கிறவங்களுக்கு, அதாவது குரு வக்கரமாகி குரு தசையோ குரு புத்தியோ நடக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து இன்னும் நல்லா சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி சித்திரை பதினேழு வரும். ஏப்ரல் முப்பதாம் தேதியில வந்து சனி பகவான் வந்து வக்கரமாகறனால முக்கியமாக வந்து தொழில் மாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு. ஜன ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வக்கரம் இல்லாத நிலைமை அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து தொழில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜன ஜாதகத்தில் வந்து எனக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரமாக இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னா வந்து இந்த காலகட்டம் வந்து தொழில் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம், ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு தொழிலில் வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, வேலை பார்க்குற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். ப்ரொமோஷன் வந்து எனக்கு ரெண்டு மூணு வருஷமாக ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகிற எந்த காலகட்டம் வந்து நான் வந்து வெளிநாட்டு வேலைக்கானே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது வந்து எனக்கு வந்து ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த காலகட்டம் வந்து வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து மேசராசி அன்பர்களுக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகப்படியாக நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.